தட்டி விடு சதற விடுவோம் ஆஹா பாட்டா பாடிட்டீங்களா லைக் மட்டும் கை வராதா இத்தனை பேருக்கு பேருக்குங்களா நல்லா எல்லாருக்கும் சேர்த்து கேக்குறேன் லைக் ஏன் போட மாட்டீங்க போடுங்க வணக்கம் அகில் நான் இன்ஸ்டா பக்கமே போக மாட்டேன் எப்பயாச்சும் ரொம்ப தான் போவேன் நான் போவே மாட்டேன் எப்போ அதில் ஃபாலோஸ் டவுன் ஆச்சு அதுல தான் அந்த பக்கமே போகிறது கிடையாது ஸோ நான் பார்க்கவே இல்லை மாமாட்ட கேட்டு நான் சொல்றேன் ஓகேவா அம்சு எப்படி இருக்க ஏன் வர்றதில்லை எங்க தான் போனேன் எப்படி இருக்க சாப்பிட்டியா இல்லையா இழுத்து வச்சு கட் பண்ணி விட்டுருந்தா ராயணம் ஹாய் பாண்டி வணக்கம் நீங்க வெறும் பாண்டியா திகில் பாண்டியா சும்மா காமெடிக்காக கேட்டேன் நம்ம வடிவேல் தலைவர் சொல்லுவார்லயா அப்படி ஹெல்ப்புக்கு நான் வரேன் வாமா வாமா வா செஞ்சுடும் பாரு அவனை செய்யும் முதல்ல பேட் பாய் அவனை செய் ஃபோர் டுவெண்ட்டி ஹாய் முகேஷ் மாமாவை பார்க்க சொல்லவா சொல்கிறேன் ஹாய் தருண் டேடிமா இங்க வந்து அம்சு கேட்குறாங்க அங்க பிரீயாவும் அக்கிலும் இரவு வணக்கம் திவ்ய பாரதி ஹாய் அதே தான் ஹாய் பிரதர் பிரகாஷ் நல்லா இருக்கேன் தம்பி ஏ ஃபோர் டுவெண்ட்டி உனக்குலாம் என்னடா சாமி பேரு அடுத்த பொம்பளிய பச்சை பச்சையாக கமன்ல போடுற உனக்கெல்லாம் என்ன இருக்கு சாமி சாமி மரியாதை கொடுக்கற டேஷா நீ அப்படி போடுற ஏன்டா உன்னா உங்க அம்மாவை உங்க அக்கா தங்கச்சி நம்ம ஏழை மாடா விட்டோம் இங்கே இல்ல என் புருஷன் உங்க அவங்க வீட்டில் வந்து கையை பிடிச்சா எழுத்து அங்க எப்படி வந்து அப்படி கேட்குற அப்ப நீ கமெண்ட் பண்ணலாம் உன்னை கேட்டால் உங்க அம்மாவை கேட்டால் உனக்கு வருதா பொத்துக்கிட்டு அப்போ மற்றவங்களெல்லாம் எல்லாம் கேட்டா வராதா நல்லா இருக்குடா உனக்கு ஒரு நியாயம் ஊர்ல இருக்கவங்க ஒரு நியாயம்டா ஆலயம் மண்டயம் பாரு பேர் வச்சுருவாங்கடா ஒரிஜினல்ல முதல்ல ஏய் போடா மரியாதையை பற்றி பேச உனக்கு என்னடா யோகிதா இருக்குது ஃபோர் டுவெண்ட்டி உள்ளே வந்ததுலேருந்து நீ அப்படி தான் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் மரியாதை கூட ஒழுங்காக போட துப்பு கிடையாது உனக்கெல்லாம் புதுசாக ஒருத்தர் பார்க்குற கிட்டே பேசுகிறோம் எப்படி பேசுனே முதல்ல உனக்கு உங்கள் அம்மா சொல்லிக் கொடுக்கல உன் குடும்பம் அந்த அளவுக்கு யோகிதமான ஒரு குடும்பமாக இருக்குது இந்த லட்சணத்தில் நீ வந்து கேட்க வந்துட்டேன் உனக்கெல்லாம் என்ன மரியாதை தெரியும்னுட்டு எனக்கு தெரிஞ்ச மரியாதை எனக்கு போதும்டா டா ஷோ உன்ன மாதிரிலாம் கேவலமெல்லாம் வளரலடா அந்த உங்கள்கிட்ட இவ்வளோ மரியாதையாக பேசிகிட்டு இருக்கேன் உன்ன மாதிரி கீழ்த்தனமா நான் கமௌன்ல நீ போட்ட மாதிரி டாடி ஏக்கா மாமா இங்க இருங்க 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 இந்த மாமா ஒரு வாட்டி ஹாய் சொல்லுங்க அம்சுக்கு ஹாய் எம் இல்ல ரெண்டா லைட் அட் ஹாய் எம் எப்படி இருக்க நல்லா இருக்கியா ஏன் வரதே இல்ல லைவுக்கு ஹாய் அம்சு சே இங்க பிரியாவும் அக்கில வந்தாங்க சாப்டியாமா எப்படி இருக்க நான் தம்பி சாப்பிண்ணும் பா சாப்பிண்ணும் சாப்பிட்டீங்களா வாங்க